அன்பின் வாழ்த்துக்கள். 24/6/2025க்கான ஜெப விண்ணப்பம். தினமொரு தேசம் ஈரான். ஈரான் என பொதுவாக அழைக்கப்படும் ஈரான் இஸ்லாமிய குடியரசு மேற்காசியாவில் உள்ள ஒரு நாடாகும். ஈராக், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்றவை இதன் அண்டை நாடுகளில் சில. இதன் தலைநகரம் தெஹ்ரான். இந்நாடு பண்டை காலத்தில் பாரசீகம் என்று அழைக்கப்பட்டது. தேசமும் ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்பட செபிப்போம். ஈரான் தேசத்தின் அதி உயர் தலைவர் அலி கொமைனி, அதிபர் மசூத் பெசசுக்கியான், துணை அதிபர் முகம்மது ரெசா ஆரிப், சட்டமன்ற இஸ்லாமிய கலந்தாய்வு அவை இவைகள் யாவரும் நீதி தவறாது நல்லாட்சி நடத்தும்படியாக ஜெபிப்போம். ஈரான் தேசத்தின் ஆட்சி அதிகாரிகள், நீதித்துறை, பாதுகாப்புத்துறை, விளையாட்டுத்துறை, வைத்தியத்துறை, அரசியல் துறை, சகல துறைகளிலும் நீதி தவறாது நல்லாட்சி நடத்த நல்ல நீதி தலைவர்களை தேவன் எழுப்பி தரும்படியாக ஜெபிப்போம். ஈரான் தேசத்தின் சமயங்களான மக்கள் தொகையில் 99.4% முஸ்லிம்கள் உள்ளனர். அவர்களில் 90 முதல் 95% பேர் ரிஷா பிரிவினர், 5 முதல் 10% பேர் சன்னி முஸ்லிம். தேவனை அறியாதவர்கள் அறிந்து கொள்ள செபிப்போம். ஈரான் மக்கள் தொகையில் 89,67,03,615 உள்ள நிலையில் ஜனங்கள் எல்லோரும் ஆசீர்வதிக்கப்பட ரட்சிக்கப்பட ஜெபிப்போம். ஈரான் நாட்டில் உள்ள போட்டோ நடான்ஸ் மற்றும் இஸ்பஹான் ஆகிய 3 அணு மையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியுள்ளது. ஈரானும் அமெரிக்கா போர்க்கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்த போவதாக அறிவித்துள்ளது. இதனால் உலக போர் உருவாகும் அபாயம் அதிகரித்துள்ளது. மூன்றாம் உலக போர் அபாயம் நீங்கும்படி ஜெபிப்போம். ஈரான் அருகே சிக்கி தவிக்கும் 37 தமிழக மீனவர்களையும் இந்திய அரசு பாதுகாப்பாக மீட்கும்படி ஜெபிப்போம். அமெரிக்கா ஈரான் மீது நேரடி தாக்குதலை தொடங்கி 3 அணு உலைகளை அழித்தது. அணு உலைகள் பாதுகாக்கப்பட ஜெபிப்போம். ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியதில் 16 பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதல்கள் ஒரு உயிரியல் ஆராய்ச்சி மையம், ஆயுத கிடங்குகள் மற்றும் இஸ்ரேலில் உள்ள பல்வேறு கட்டுப்பாட்டு மையங்களை இலக்காக கொண்டிருந்தன. தாக்குதல் விரைவில் முடிவுக்கு வர ஜெபிப்போம். அணு ஆயுத தயாரிப்பை ஈரான் தீவிரப்படுத்துவதாக கூறி அந்நாட்டின் மீது இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியது. இதற்கு இராணுவமும் பதிலடி கொடுத்து வருகிறது.
இரு நாடுகளுக்கும் இடையிலான போர் ஒரு வாரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தாக்குதல்களால் இரு தரப்பிலும் அதிக அளவில் உயிர் சேதம், பொருள் சேதம் ஏற்பட்டுள்ளது. இரு நாடுகளும் போரை நிறுத்த செபிப்போம். ஈரானில் இராணுவ உயர் அதிகாரிகள், மூத்த அணு விஞ்ஞானிகள் உட்பட 224 பேருக்கு மேல் உயிரிழந்துள்ளனர். இஸ்ரேலில் 25 பேருக்கு மேல் உயிரிழந்தனர். மேலும் உயிரிழப்புகள் தொடராதபடி செபிப்போம். கொத்து குண்டுகள் தரையில் விழுந்து வெடிக்காமல் கிடந்தாலும் ஆபத்து தான். வெடிக்காமல் கிடக்கும் கொத்து குண்டுகளை யாராவது தொட்டாலோ மிதித்தாலோ கன்னி வெடி போல பயங்கரமாக வெடிக்கும். ஜனங்களின் பாதுகாப்பக்கமாக செபிப்போம். மத்திய கிழக்கு நாடுகள் போர் பதட்டம் நீங்கும்படியாக ஜனங்கள் பயத்தோடு அச்சத்தோடு இருக்கிற சூழ்நிலைகள் மாற செபிப்போம். இஸ்ரேல் ஈரான் இரு நாடுகளுக்கு மத்தியில் யுத்தங்கள் வன்முறைகளை தூண்டுகிற பொல்லாத ஆவிகளை கடிந்து தேசத்தின் சமாதானத்தின் வாசல்கள் திறக்கப்பட செபிப்போம். யுத்தத்துக்கு ஆதரவளிக்கிற நாடுகள் சமாதான பேச்சுவார்த்தை நடத்த யுத்தங்களுக்கு துணை போகாதபடி கர்த்தரே பாதுகாவலாய் இருக்கும்படி செபிப்போம். ஈரான் தேசத்தில் சபைகள் உயிர் மீட்சி அடைய தேசம் ஆசீர்வதிக்கப்பட சுவிசேஷ வாசல் எங்கும் திறக்கப்பட சபை பெரிய எழுப்புதலை காண செபிப்போம். ஈரான் கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு 975 பேருக்கு கடந்த ஆண்டு மரண தண்டனை நிறைவேற்றியிருப்பதாக ஐக்கிய நாடு மனித உரிமைகள் கவுன்சிலில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. பணைய கைதிகள் விடுவிக்கப்பட செபிப்போம். இஸ்ரவேல் மக்கள் வெளி தேசங்களுக்கு தப்பி ஓடுகிறார்கள். இவர்களுக்கு அந்நாட்டு அரசாங்கம் உதவி செய்ய செபிப்போம். தேசத்தில் அகதிகளாய் இருப்பவர்களுக்கு அந்த நாட்டில் சகல உரிமைகளும் கிடைக்கப்பட நேர்வழியில் தேவனை தேட அவர்களுடைய வாழ்க்கைகள் ஆசீர்வதிக்கப்பட செபிப்போம். இஸ்ரேல் பற்றி எரிகிறது. தேவன் தேசத்தை பாதுகாக்க ஜெபிப்போம். காசாவில் இருக்கும் மக்களுக்கு உணவு மருத்துவங்கள் கிடைக்க ஜெபிப்போம். இந்த விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்கின்ற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காகவும் ஜெபிப்போம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
தேவனும் இரட்சகராகிய பிதாவாகிய தேவனும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த ஆவியானுடைய நாமத்திலே இந்த நாட்களிலே உங்களை நான் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாட்களிலும் 25வது தேதி ஜூன் மாதம் 2025ஆம் ஆண்டு. இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைகளிலே இந்த நாட்களிலே நாங்கள் கடந்து செல்லுவோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்காக கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் ரோமர்கள் நிருபம் 5வது அதிகாரம் 8வது வசனத்தை இந்த நாட்களிலே வாசிக்க கேட்போமா இருந்தால், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினால் தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று வேதம் இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, உண்மையிலே இது உண்மையான காரியம்தான். இந்த பூமியிலே ஒரு மனுஷனும் தாயினுடைய கற்பத்திலே இருந்து பிறக்கிற வேளையிலே ஒரு பரிசுத்தவானா இந்த நாட்களிலே பிறப்பதில்லை. நாங்கள் பாவத்தில் இந்த நாட்களை கற்பம் தரித்து பாவத்திலே இந்த நாட்களிலே பிறக்கிறவர்களா இந்த நாட்களிலே இருக்கிறோம். அதானது இங்கே வேதம் சொல்லுகிறது, நாம் பாவிகளாய் இருக்கையில் நாங்கள் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாய் இந்த நாட்களிலே இருக்கும் வேளையிலேயே கிறிஸ்து என்ன செய்தாராம், அங்கே நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேலே வைத்த தமது இந்த அன்பை இந்த நாட்களிலே விளக்கம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இன்றைக்கு மரிக்காமல் இருப்பாரா இருந்தால் நாங்கள் இந்த பாவத்தில் இருந்து விடுதலை பெற முடியாது. ஏதேன் தோட்டத்திலே தொடங்கிய அந்த பாவம் இந்த நாட்களிலே தொடர்ந்து இந்த நாட்களிலே நம்மை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறதே அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு பிள்ளைகளை பாருங்கள், காயின் ஆபேல் சகோதரர்களுக்குள்ளே நடந்த ஒரு சம்பவம் பாருங்கள். அங்கே சொந்த சகோதரனும் பாராமல் இந்த நாட்களிலே சகோதரன் சகோதரனை இந்த நாட்களிலே அடித்துக் கொள்ளுகிறது. ஒரு பாவத்தினுடைய கிரியைகளும் பாவத்தினுடைய தன்மைகளுமாக இந்த நாட்களிலே இருக்கிறது மட்டுமல்ல, ஆண்டவர் அந்த இடத்திலே சொல்லுகிறார், உன் சகோதரனுடைய ரத்தம் என்னை இந்த நாட்களிலே கூப்பிட்டது என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளை பாருங்கள், அந்த பாவம் இந்த நாட்களிலே இரத்தத்தோடு இந்த நாட்களிலே ஊறி இருக்கிறதை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அப்படியானால் அந்த பாவத்தை எந்த வழியிலாலே அந்த பாவம் வந்ததோ, இரத்தத்தின் வழியினால் அந்த பாவம் வந்ததா? அப்படியானால் அந்த இரத்தத்தை அந்த வழியை நாங்கள் அதே வழியிலே தான் இந்த நாட்களிலே எடுத்துக்கொள்ள முடியும். முள்ள முட்களினால் தான் எடுத்துக்கொள்ள முடியும். அதே விதமாக நாங்கள் பாவிகளாய் இந்த நாட்களிலே இருக்கையிலேயே கிறிஸ்து நமக்காக மரித்ததினால், அவர் மரித்தது என்று சொல்லப்படுகிற காரியம் அவர் சாதாரணமாக மரிக்கவில்லை. இரத்தம் சிந்தி, கல்வாரியிலே இரத்தம் சிந்தி, இரத்தத்தை கிரயமாக இந்த நாட்களிலே கொடுத்து இந்த நாட்களிலே உலகின் ஜனங்களுடைய பாவங்களை இந்த நாட்களிலே கழுவினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் ஒவ்வொரு இரத்த துளியும் இந்த பூமியிலே விழுகிற வேளையிலே மனுஷனுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு கிரியைகளும் இந்த நாட்களிலே நீங்கி அவன் பரிசுத்தப்படுவதை இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதனாலேதான் இங்கே வேதம் சொல்லுகிறது, 1 யோவான் என்று சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் சகல பாவங்களையும் கழுவி நீக்கி சுத்திகரிக்கும் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, அப்படியானால் தேவன் இந்த நாட்களிலே பாருங்கள், வேதம் சொல்லுகிறது, அவர் மரித்ததினால் தான் அவருடைய ரத்தம் இந்த நாட்களிலே நம்முடைய பாவங்களை கழுவி இந்த நாட்களிலே சுத்திகரிக்கிற வல்லமே இந்த நாட்களிலே பெற்றிருக்கிறதே அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படியான இந்த ரத்தம் சிந்த வேண்டுமா இருந்தால் என்ன முதலாவது திறவுகோல் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்ப்போமா இருந்தால் அந்த வார்த்தை சொல்லுகிற இந்த நாட்களிலே அங்கே எப்படி என்று சொன்னால், தேவன் நம்மேலே வைத்த தமது அன்பை இந்த நாட்களிலே விளங்க பண்ணுகிறதாம். அன்பின் நிமித்தம்தான் அவர் எனக்காக உங்களுக்காக இந்த பூமியிலே ரத்தம் சிந்தினாரே ஒழிய யாருடைய கட்டாயத்தின் நிமித்தமாக அல்ல, யாருடைய வற்புறுத்தல் நிமித்தமாக அல்ல. கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதமே தெளிவாக சொல்லுகிறது, தேவன் தன்னுடைய ஒரே பேறான குமாரனை இந்த பூமியிலே தந்தார். ஏனென்றால் ஜனங்கள் மீது அவர் வைத்த நேசம், ஜனங்கள் மீது வைத்த அவருடைய அன்பு இந்த நாட்களிலே, இன்றைய நாளிலும் இந்த வாக்குத்தத்தங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, தேவன் வைத்திருக்கிற அன்பை இந்த நாட்களிலே சற்று இந்த நாட்களிலே யோசித்து பார். உனக்காக அவர் மரித்ததை இந்த நாட்களில் நீ சற்று இந்த நாட்களை யோசித்து பார். எதற்காக இந்த நாட்களிலே ஆண்டவர் உனக்காக மரிக்க வேண்டும் என்ற கேள்வி உன்னுடைய வாழ்க்கையில் வருமா இருந்தால் நீ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக இந்த நாட்களில் இருக்கும். அதனாலே இந்த வாக்குத்தத்தங்களை வாசிக்கிற வேளையிலே சற்று சிந்தித்து வாசியுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.